நட்பின் இலக்கணமாய் நவில்வதற்கு பலர் உண்டு. திருவர கவிஞரோடு இவர் பூண்ட நட்பு போல யார் உண்டு? பட்டிமன்ற மேடையெல்லாம் பாங்கான உரை வீச்சு மகிழ்வோடு அழைக்கிறோம் மதிப்புரை வழங்க இணைச் செயலர் தெய்வ தமிழ்ச்சங்கம் திரு கவிஞர் யோசா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
மற்றவர் வாய் திறக்கும் முன்பாக ஒளியாக வந்தவளே, மற்றவர் ஒளி எழுப்பும் போது மொழியாக பிறந்தவளே, மற்றவர் மொழி பேசும் போது இசையாகி இன்பம் தந்தவளே, மற்றவர் அரிச்சுவடி எழுதும் பொழுது இலக்கணமாய் இலக்கியமாய் இமயமாய் நின்றவளே என் தமிழே வணங்குகின்றேன். இந்த அற்புதமான வரலாற்று சிறப்புமிக்க இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய எளிமையின் திருவுருவமாக இங்கே அமைந்திருக்கக்கூடிய எங்களுடைய மாண்பமை நீதியரசர் ஐயா பரத சக்கரவர்த்தி அவர்களே, தங்களுடைய பரம்பரை பரம்பரையாக தமிழ் மொழிக்கு தொண்டு புரிந்து தமிழை வளர்த்து கொண்டு வருகின்ற காரணத்தினால் இன்றைக்கு தமிழ்துறை வளர்ச்சித்துறையினுடைய இயக்குநராக இங்கே சிறப்பாக தன்னுடைய சேவையை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய அன்பு சகோதரர் ஔவையார் அவர்களே, ஔவை அருள் அவர்களே, இங்கே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை சான்றோர் பெருமக்களையும் வணங்கி நான் என்னுடைய மதிப்புரையை துவங்குகின்றேன். அதற்கு முன்பாக எனக்கு என்னுடைய அன்பு இளவல் தங்கசாரா அவர்கள் அண்ணா 20 நிமிடம் என்று சொன்னார்கள் மேடைக்கு வருவதற்கு முன்பாக. தற்போது காது அருகே வந்து அண்ணா 15 நிமிடம் என்று சொன்னார்கள். அவருக்கு நான் சொல்லுவதெல்லாம் 10 நிமிடத்தில் என்னுடைய மதிப்புரையை முடிக்கின்றேன் என்று மகிழ்ச்சியை தெரிவித்து, ஒரு 25 ஆண்டு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னுடைய இளவல் தங்கசாரா அவர்கள், தமிழலை தங்கசாரா அவர்கள் கோலிவுட் பக்கமோ அல்லது பாலிவுட் பக்கமோ போயிருந்தால் தட்டி தூக்கி இருப்பார்கள், ஹீரோ கிடைத்து விட்டார் என்று. ஆனால் நல்ல காலம். ஏன் என்று சொன்னால் அங்கே அசப்பில் பார்ப்பதற்கு அஜித் போல இருக்கின்றார், வியந்து பார்த்தால் விஜய் போல் இருக்கின்றார். ஆனால் தமிழ் அன்னை செய்த தவப்பயன் தமிழ் அன்னையின் பக்கம் வந்ததால் வாலிப கவிஞர் வாலிபோல் தெரிகின்றார் இப்பொழுது. எனவே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கவிஞர்.
இதை பாருங்க, ஒரு ஒற்றுமை பாருங்க. எப்படி எனக்கு இந்த மிக அற்புதமான ஒரு நூல், வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நூல், சமணத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய ஒரு நூல், இந்த நூலுக்கு மதிப்புரை வழங்குவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தது என்று சொன்னால் உண்மையிலே அந்த ஆண்டவனுக்கு நான் முதலில் நன்றி சொல்லி கடமைப்பட்டிருக்கின்றேன். எனக்கு ஒரு 10 நாட்களுக்கு முன்பாக ஒரு 3 மணிக்கு நூல் வருது. சொன்னார், அண்ணா உங்களுக்கு நூல் அனுப்பி வைக்கிற மதிப்புரைக்கு அனுப்பி வைங்கன்னு சொன்னேன். நான் பிரித்து படிக்க ஆரம்பித்தேன். மாலை ஒரு 4 மணி. நான் வழக்கமாக 7 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ளாக என்னுடைய இரவு உணவை முடிப்பது வழக்கம். நான் பிரித்து படிக்க ஆரம்பித்தேன். தொடர்ந்து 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 வைக்கவே மனமில்லாமல் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தது என்று சொன்னால் அந்த கவிதையினுடைய ஓட்டம். அருமை நண்பர்களே, உண்மையிலே சொல்ல போனால் இங்கே ஒரு சந்தனக்காட்டிலே நடந்தது போல, தமிழ் மனத்தோடு நடந்தது போல ஒரு உணர்வு. அருவியின் அருகே நனைந்து கொண்டு அண்ணாந்து வானத்தை பார்த்து நிலவை பார்த்து ரசித்தது போல ஒரு உணர்வு அதை படிக்கின்ற பொழுது. ஏனென்று சொன்னால் பல கவிதைகள், வசன கவிதைகள், பாரதியார் கவிதையெல்லாம் பார்த்தீங்கன்னா வீரம் கொப்பளிக்கும். ஆனால் இவருடைய கவிதையை வாசிக்கின்ற பொழுது மயிலிறகால் உள்ளத்தில் உள்ளே சென்று இதயத்தை வருடி கொடுத்தது போல ஒரு உணர்வு உண்டாகிறது என்று சொன்னால் அப்படிப்பட்ட அற்புதமான கவிதை. ஒரு 6 மாதங்களுக்கு முன்பாக என்னுடைய விரல் மேகம் என்ற ஒரு கவிதை நூலை நான் வெளியிட்டேன். அப்பொழுது நிறைய பேர் கேட்டாங்க, தேவையா இதெல்லாம் செலவு பண்ணி? ஏனென்று சொன்னால் கவிதை நூல் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய கையை கடிக்கும். நம்முடைய வர்தமான் பதிப்பகம் அவர்கள் அருமை நண்பர் சொன்னார்களே, நிச்சயமாக கையை கடிக்கும், வேண்டுமா என்று சொன்னார்கள். ஏன் நூல் வேண்டும் என்று யோசித்த பொழுது இன்றைக்கு வரலாற்றை பார்த்தோமானால் நூல்கள் செய்த அற்புதங்கள். ஒரு மாக்கியவல்லியினுடைய ஒரு நூல்தான் டால்ஸ்டாயை உருவாக்கியது. ஒரு டால்ஸ்டாயினுடைய ஒரு நூல்தான் மகாத்மா காந்தியினுடைய அகிம்சையை உருவாக்கியது. அந்த மகாத்மா காந்தியினுடைய சத்திய சோதனை என்ற நூல்தான் புரட்சியாளர் மார்ட்டின் லூதர் கிங்கை உருவாக்கியது என்று சொன்னால் வரலாற்றிலே நூல்கள் படைக்கின்ற சாதனை பார்த்தீர்களா எப்படிப்பட்ட. இதுல ஒண்ணு பார்க்கணும் நீங்க, இது தெரியுமா தெரியல உங்களுக்கு இந்த வரலாறு நிறைய பேருக்கு. சென்ட் ஜோசப் கல்லூரியிலே நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள் பயின்று கொண்டிருந்த பொழுது அங்கே லட்சுமணசாமி முதலியார் துணைவேந்தர் அவர்கள் வந்து அவருக்கு ஒரு நூல் ஒன்றை கொடுக்கின்றார்கள். விலை மதிப்பற்ற ஒரு நூல். அதை எடுத்துக்கொண்டு முடித்து இங்கே சென்னைக்கு வருகின்றார் அப்துல் கலாம் அவர்கள். அப்பொழுதெல்லாம் தொலைபேசி இல்லை. அப்பொழுது ராமேஸ்வரத்திலே புயல், மழை, வெள்ளம் என்று செய்தி வருகின்ற பொழுது தந்தையார், அப்துல் கலாமுடைய தந்தையார் அங்கே தனியாக இருக்கின்றார், என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று அவர் உடனடியாக செல்ல வேண்டும், பணம் இல்லை.
அப்ப அந்த நூலை 600 ரூபாய் மதிப்புள்ள நூல், அந்த நூலை மூர் மார்க்கெட் உங்களுக்கு தெரியும், பழைய மூர் மார்க்கெட்ல பழைய புத்தகங்கள்லாம் இருக்கும். அந்த புத்தக கடைக்கு சென்று ஒருவரிடம் கொடுத்து, இந்த புத்தகத்தை வச்சுட்டு எனக்கு பணம் கொடுங்க, நான் அப்பாவை போய் பார்க்கணும்னு சொல்லும்போது அந்த புத்தக கடைக்காரர் 60 ரூபாயை கையில் கொடுத்து ஒரு வார்த்தை சொன்னார், தம்பி நீ போயிட்டு வா, வந்தவுடன் என்கிட்ட இந்த புக்கை நீ வாங்கிக்கோ என்று சொன்னது. இவர் உடனே சென்றார், தந்தையை பார்த்தார். அவருடைய தந்தை 70 ரூபாய் கொடுக்கின்றார். அதை கொண்டு வந்து 60 ரூபாய் அதை கொடுத்துட்டு அந்த புத்தகத்தை வாங்கினார். அந்த புத்தகம் எட்டர்னல் வெலாசிட்டி என்ற அந்த புத்தகம் ஓர் இரவில் படித்து முடிக்கின்றார். அந்த ஒரே புத்தகம் தான் அவர் அணு விஞ்ஞானியாக மாறுவதற்கு அங்கே அடிப்படையாக அமைந்தது என்று சொன்னால் புத்தகத்தினுடைய மதிப்பு. சார், ஒரு வீடு வாங்குறோம், சொத்து தான். ஆனால் நம்முடைய இறப்புக்கு பின்னால் அந்த வீடு யார் பேருக்கு போவோம்? நம்முடைய சந்ததிக்கு போவோம். ஆனால் நூல் மட்டுமே நாம் எழுதினால் என்றைக்கும் நமக்குத்தான் அது சொந்தமான சொத்தாக இருக்கும். இப்படி சொல்லி நான் நூல் வெளியிடுகின்ற பொழுது நான் சொன்னேன், இதுதான் காரணம். நூல் வெளியிட்டால், ஏன்னா இன்னைக்கு பாருங்க, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள் இன்னைக்கு வரைக்கும் அவர் தான், அவருடைய முகம் எப்படி இருக்கும் தெரியாது. 12 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டார். அவரை வரைந்த ஓவியமாக வரைந்த வேணுகோபால் சர்மா 12 ஆண்டுகள் வள்ளுவருடைய படத்தை வரைவதற்கு எடுத்துக்கொண்டார் என்று சொன்னால், ஆனால் நூல் அவர்தான் ஆசிரியர். இன்றைக்கும் திருக்குறள் உலக பொதுமறையாக இருக்கிறது சொன்னால், அப்படிப்பட்ட இன்றைக்கு இந்த சிரேணிக காவியம் என்பது எத்தனை நூற்றாண்டுகளை கடந்தும் இது இவருடைய பெயரை சொல்லிக் கொண்டிருக்கும் என்று சொன்னால் உண்மையிலே அது மிகையாகாது. இதுல இது வந்து ஒரு மதிப்புரை என்பது ஒரு டீசர் மாதிரி, ஒரு படத்தினுடைய ஒரு முன்னோட்டம் மாதிரி. முழு கதையை சொன்னா உங்களுக்கு நிச்சயமாக அது நீங்க புக் அப்புறம் படிக்க முடியாது. இந்த சிரேணிக காவியம் இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இவருக்கு ரொம்ப கைவந்தது. இதெல்லாம் நான் படிச்சு ரொம்ப அவசியம், ரொம்ப ரொம்ப வியந்தது. இந்த முற்றுமோனை என்று சொல்வார்கள். ஒவ்வொரு வரியிலேயும் இவர் சொல்லியிருப்பார், இது இலக்கணமில்லா எளிய தமிழில் தந்திருக்கின்றேன் என்று சொல்வார்கள். இலக்கணமில்லா எளிய தமிழ். ஆனா இன்னைக்கு தெரியுங்களா உங்களுக்கு, புது கவிதை போய் மனசுல போய் பதிக்கிற அளவுக்கு போய் பஞ்ச் பண்ணணும்னு சொல்லுவாங்க பாருங்க, அது போன்ற இந்த புது கவிதை இன்னைக்கு புரட்சி செய்து கொண்டு வருகிறது. அப்படிப்பட்ட வரிகள் பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய இடத்துல சொல்லியிருப்பார். நிலவை தொட்டிட, அந்த அந்த நகரை பத்தி சொல்வார், நிலவை தொட்டிட நீண்டிடும் மனைகள். மலையாளத்துல வயலார் ரவின்னு ஒரு கவிஞருங்க, அவர் தன்னுடைய காவியத்தில் சொல்லியிருப்பாரு, காலும்ம காலும் நவசில் ஒரு உம்மை வைத்த போலும், அந்த உயர்ந்த கோபுரங்கள் வானத்தை முத்தமிடுவது போல் இருக்கின்றது சொன்னார் அல்லவா, அதை நினைவுபடுத்துகின்ற வகையிலே நிலவை தொட்டிட நீண்டிடும் மனைகள் நிலவும் மயங்கும் பதிகளின் துணைகள். அங்க பாருங்க, மனைகள் துணைகள், அதுவும் நிலவும் மயங்கும். நிலவை எல்லாம் பெண்பாக தான் படைச்சிருப்பாங்க, ஆனால் இவர் நிலவை ஆணாக படைத்து நிலவும் மயங்கும் பதிகளின் துணைகள், எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. அதே மாதிரி சோம சர்மாவை போர்ல வென்றுட்டு அப்போ சொல்ல அந்த சோமசர்மா பற்றி சொல்லும்போது, மமதை பேயது மனதை பற்றிட மண்ணில் நடக்காது விண்ணில் பறந்தான். அந்த சோமசர்மாவினுடைய அந்த அந்த இதை சொல்லும்போது மமதை பிடித்த அவன் மன்னன். அப்ப அது அந்த இடத்துல ஒரு ஸ்லேட், அது ஒரு ஓமை சொல்லியிருப்பார் பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். இது அரிமுன் நின்று நரி உருவமுவதா, அரிமுன் நின்று நரி உருமுவதா, வாரணம் முன்பு வல்லூரின் கூச்சலா, ஆழியின் எதிரே ஊருணி பாய்ச்சலா. பாருங்க என்ன அழகா, அரியின் முன் நின்று நரி உருமுவதா, வாரணம் முன்பு வல்லூரின் கூச்சலா, ஆழியின் எதிரே ஊருணி பாய்ச்சலா. என்ன ஒரு அழகான ஒரு அற்புதமான ஓமை. அதோடு மட்டுமல்லாமல் ஒரு சமயம் சார்ந்த நூல் என்பது அவர் பொற்கை பாண்டியன் அவர்கள் ஐயா அவர்கள் எழுதியிருப்பார்கள், கத்தியின் மேல் நடப்பது போன்று. அவருடைய அணிந்துரை சொல்லியிருப்பாங்க, கத்தியின் மேல் நடப்பது போன்று. ஏனென்று சொன்னால் பௌத்தத்துக்கும் இங்கே சமணத்துக்கும் அங்கே அங்கே விவாதம் நடக்கும், சிலேணி விவாதிப்பால். அப்பொழுது கவிஞருடைய கருத்தாக அங்கே வைத்தது பாருங்க, மண்டையில் கர்வம் நம்மை அழித்திடும் நெருப்பு, மக்களின் நலனே மன்னனின் பொறுப்பு, நீ திறம்பட ஆண்டால் கிட்டிடும் சிறப்பு. இப்படி இவருடைய கருத்துல நிறைய சொல்லிட்டே போறோம். அதே மாதிரி ஆசை விதையை ஐம்புலன் உரத்தை அளவோடு வைக்க பிறவி விளைச்சல் குறையும், இதுதான் ரகசியம் என்று மிக அற்புதமாக இதுபோல் சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னொன்று இவர்கிட்ட என்ன சிறப்புன்னு சொன்னா, பெண்ணை வர்ணிக்கின்ற போது எந்த இடத்திலும் விரசம் இல்லாமல் சொல்லியிருப்பார். ஒரு இடத்துல கூட முகம் சுழிக்கின்ற அளவுக்கு இல்லாத அளவுக்கு இவர் சொல்லியிருப்பார். அதுல ஒரு இடத்துல சொல்லுவாரு, கூட வாங்க இயலாது, ஏன் தெரியுமா, நீங்கள் அளிக்கின்ற அந்த பணம் காகிதத்திற்கும் அச்சுக்கூலிக்கும் மட்டுமே அது செல்லும். அறிஞனுடைய சான்றோருடைய அந்த கற்பனைக்கு அந்த அறிவுக்கு உங்களால் ஈடு கொடுக்க முடியாது, உங்களால் விலை கொடுக்க முடியாது என்று சொன்னாரே. அதை நான் இங்கே நினைவு கூர்ந்து அந்த காகிதம் அச்சுக்கூலி கூட இன்றைக்கு வர்த்தமான் பதிப்பகம் அவர் சொன்னார்களே, இன்றைக்கு வெறும் 300 ரூபாயிலே போட்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இன்றைக்கெல்லாம் 100 பக்கத்தை போட்டுட்டு 250 ரூபாய் விலை வைக்கக்கூடிய காலத்தில் இன்னைக்கு ஆர்ட் பேப்பர் வண்ணத்தாளில் அற்புதமான ஓவியத்தால் எனக்கு அப்படியே ஒரு பொன்னியின் செல்வனை பார்க்குற மாதிரி இருந்தது. அந்த ஓவியத்தை பார்க்கும்போது எங்கே அவர் வெங்க தேடுகின்றேன், அற்புதமான ஓவியத்தை, அந்த மாதிரி ஒரு ஓவியத்தை வரைந்து மிக அற்புதமான வெறும் 300 ரூபாயில கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா, இது போன்ற ஒரு புத்தகத்தை வாழ்நாளில் உங்களால் வாங்க இயலாது. எனவே உடனே வாங்கி பயனுறுங்கள். இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொக்கிஷமாக கருதி நாம் வாங்க வேண்டும். எனவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பினை கொடுத்த இறைவனுக்கும் என்னுடைய அன்பு தம்பி தங்கசாரா அவர்களுக்கும் நன்றியினை கூறி அவருடைய தமிழ் பணி மேலும் ஓங்குக, வளர்க, வெல்க, மிளிர்க என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.